சின்னு எப்போதும் பாடிக்கொண்டே இருப்பான். சின்னுவின் பாடலை கேட்ட தோட்டக்காரர் ஒரு கூடையில் தக்காளியை சின்னுவிற்கு கொடுத்தார். சின்னு மீண்டும் பாடினான்.
பாட்டு பாடி தக்காளி வந்ததும் பாட்டு பாடி தக்காளி வந்ததும்
பாடிக்கொண்டே நடந்தான். எலுமிச்சை விற்கும் பாட்டி, தம்பி, நான் எலுமிச்சை தருகிறேன், நீ எனக்கு தக்காளி தருவாயா என்று சின்னுவை கேட்டார். ஒப்புக்கொண்ட சின்னு மீண்டும் பாடினான்.
தக்காளி போய் எலுமிச்சை வந்ததும்
போகும் வழியில் சிறுவன் ஒருவன் தாகமாக இருக்கிறது என்றான். சாறு பிழிந்து குடிங்கள் என்று கூறி எலுமிச்சையை தந்தான் சின்னு. பதிலுக்கு பட்டத்தை தந்தான் சிறுவன். சின்னு மீண்டும் பாடினான்.
எலுமிச்சை போய் பட்டம் வந்ததும் எலுமிச்சை போய் பட்டம் வந்ததும்
வாத்து மேய்க்கும் ஒருவர்,
தம்பி, அந்த பட்டத்தை என் குழந்தைக்காக தருவாயா? நான் உனக்கு வாத்து தருகிறேன் என்று சின்னுவிடம் கேட்டார்.
ஒப்புக்கொண்ட சின்னு மீண்டும் பாடினான்.
பட்டம் போய் வாத்து வந்ததும் பட்டம் போய் வாத்து வந்ததும்
தொப்பி விற்கும் ஒருவர்,
தம்பி, வாத்தை வளர்ப்பதற்கு தருவாயா? நான் உனக்கு தொப்பி தருகிறேன் என்றார்.
ஒப்புக்கொண்ட சின்னு மீண்டும் பாடினான்.
வாத்து போய் தொப்பி வந்ததுண்டுடும் வாத்து போய் தொப்பி வந்ததுண்டுடும்
வெற்றிலை பறித்து கொண்டிருந்த ஒருவர்,
தம்பி, வெயிலாக இருக்கிறது, அந்த தொப்பியை தருவாயா? நான் வெற்றிலையை தருகிறேன்
என்று கேட்டார். ஒப்புக்கொண்ட சின்னு மீண்டும் பாடினான்.
தொப்பி போய் வெற்றிலை வந்ததும்
அப்போது சின்னுவை பார்த்த ஒருவர்,
தம்பி, விருந்து ஒன்றிற்காக வெற்றிலை கட்டுகளை தருவாயா? உன்னை விருந்திற்கு அழைத்துச் செல்கிறேன் என்று கேட்டார். சின்னு ஒப்புக்கொண்டான்.
விருந்தில் சின்னுவுக்கு பிடித்த தோசையும் இருந்தது.
வெற்றிலை போய் தோசை வந்ததும் வெற்றிலை போய் தோசை வந்ததும்.
தோசையை சாப்பிட்ட சின்னு மீண்டும் பாடினான். தோசையை சாப்பிட்டதும் சின்னுவிற்கு ஏப்பம் வந்தது. சின்னு இப்போ என்ன பாடியிருப்பான்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.